அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். தற்போது நாம் புதன் பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் மீன ராசிக்கு சென்று நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் ஆகிறார். ஆக மீன ராசினருக்கு புதன் நான்காம் இடத்திற்கும் அவர் ஏழாம் இடத்திற்கும் உரியவர். ஏற்கனவே அங்கு உள்ள ராகு சுக்கிரனுடன் புதன் இணைந்து நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உரிய சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்லதல்ல. தடைகள் அதிகரிக்கும். இடையிடையே குறுக்கீடுகள் வந்து விலகும். கடை திறப்பு விழா, கல்யாணம் போன்ற சுப செலவுகளை செய்ய முன் வருவீர்கள். ஆபரணம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டு. சிலர் மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்று வரலாம். பெண்களால் பெருமை வந்து சேரும். பாக்கிகள் வசூலாகலாம். ராகுவினால் வீணான கற்பனையான கவலைகள் அவ்வப்போது வந்து போகும். தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். அது ஒன்றும் செய்ய இயலாது. மனதை அடிக்கடி சிறு சிறு கவலைகள் வாட்டிக்கொண்டே இருக்கும். அடிக்கடி உடல் அசௌகரியம் உண்டாகும். தினமும் ஏதாவது ஒரு உடல் நோய் வந்து கொண்டே இருக்கும். மே பதினேழாம் தேதி வரை கவனம் தேவை. அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சி. மே பதினெட்டில் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் தங்களை விட்டு விலகுகிறார். குருவினுடைய பார்வையை பெறுகிறார். அப்போது நன்மைகள் நடைபெறும். அடுத்து கேது பகவான் சாதகமாக வருகிறார். அதுவரை பொறுமை, சகிப்புத்தன்மை, இறை வழிபாடு தேவை. புதன் பகவான் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராபவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் போன்ற தேர்வுகளுக்கு தயாராபவர்கள், பேங்க் எக்ஸாமுக்கு தயாராகக்கூடியவர்கள் கவனமாக இருங்கள். நன்றாக பாடுபட்டு கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். அப்போதுதான் தேர்ச்சி பெற முடியும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு உண்டாகலாம். ஏனென்றால் தற்சமயம் கிரக நிலைகள் சரியில்லை. சனி சரியில்லை, குரு சரியில்லை, புதனும் நீச்சமடைந்திருக்கிறார். இரண்டில், அதாவது ராசியில் ராகு, ஏழில் கேது இருப்பதால் ஐடியில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு உண்டாகலாம். சம்பள உயர்வினை இந்த நேரத்தில் எதிர்பார்க்க முடியாது.
அதிக முதலீடுகள் வேண்டாம். தொழில் துறையை பொறுத்தவரை அதிக முதலீடுகள் வேண்டாம். ஏனென்றால் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறார். குரு பகவான் மூன்றில் மூன்றிலே குரு இருந்தால் கையில் காசு இருக்காது, கடன் படும். யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது, ஜாமீன் வாங்கவும் கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். ஆக தாங்கள் நல்லது செய்ய நினைத்தாலும் தடைகள் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் நீடிக்கும். திருமணம் போன்ற விஷயங்களை செய்யலாம் என்று நினைத்தால் கூட ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே சற்று நாட்களுக்கு சில நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் தங்களுக்கு நீச்சம் அடைந்திருந்தால் கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணு பிரபுவையும் புதன் பகவானையும் வணங்குங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஏற்கனவே கொடுத்த பணத்தை வசூல் செய்வதில் மிகுந்த கஷ்டங்களை உணர்வீர்கள். பணத்தை வசூல் செய்வது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அடுத்து உத்தியோகம் செய்யும் இடத்தில் கவனமாக இருங்கள். கல்வி நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கூட இருப்பவர்களே தங்களை பற்றி குறை சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஆகவே கவனமாக இருங்கள். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆக மீன ராசினருக்கு சற்று கவனம் தேவை, பொறுமை தேவை. வார்த்தைகளில் அளந்து பேசுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.